ஆ
சுபா, காலையிலேருந்து ஒரே வேலை, இது வரைக்கும் ஒன்றும் சாப்பிடல. முதுகு வேற வலிக்குன்னு சொன்னான். சமையல் பண்ணியிருந்தாலும் என்னன்னு தெரியல. செம்ம பசியில் போய்க்கிட்டு இருக்கோம். சரி, செம்ம பசி, சமையல் பண்ணல செத்தா.
ராகி.
ஏய், என்ன ஏன் சமைச்சிட்டியா?
ஆ சமைக்கவா? காலையில கருவாடு பேக்கிங்னு வந்தோம். நாங்க எல்லாரும் பேக்கிங்கை முடிச்சுட்டு எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா நாங்க உட்காந்துருக்கோம். நீங்க என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்டு வந்திருக்கீங்களா?
நான் யார்கிட்ட போய் சாப்பாடு கேட்கறது?
சரி ஆண்டவரே, எங்களுக்கே பசிக்குது. இப்போ
என்ன இப்படி பண்ணினா நான் எங்கேயே போகிறது?
நானே பசியில் இங்கே பாருங்க, எல்லாம் சாப்பாட்டு வீடியோவா வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு
இப்போ நல்ல தானே உட்காந்துருக்கே, இதாக சமைச்சிருக்கலாம்ல, கஞ்சிஞ்சியாக ரெடி பண்ணியிருக்கலாம்ல.
நல்லா உட்காந்துருக்க மக்களே பாருங்க. காலையில் கரெக்டாக என் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பத்து மணிக்கு வந்தோம். நான், மரிதாசு, எங்கள் பெரியப்பா எல்லாரும் பேக்கிங்கை முடிச்சுட்டு, கருவாடு பேக்கிங்கை முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எங்களுக்கு ஏதாவது அங்கேருந்து ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு வராது, நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆமாம், இந்த பனையிலேருந்து கொஞ்சம் வரும், இந்த கருவையிலேருந்து கொஞ்சம் வரும், அந்த குடிசையிலேருந்து கொஞ்சம் வரும். அது என்ன அங்கங்கே இருந்து வராத? நம்ம ஆக்குனா தான் சோறு வரும்.
கம்பெனிக்கு போனால் கம்பெனியில் கம்பெனியில் இருந்தால் கம்பெனிக்கு போனால் கம்பெனியில் சாப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான்.
பெரிய சிட்டியில் இருக்கியாக்கே? ஆ, பெரிய சிட்டியில் இருக்க மாதிரி நினச்ச உடனே அவன் போய் சிட்டியில் உள்ள என்ன பண்ணுவான், சிக்கு சிக்குன்னு ஒரு ஆப் எடுத்து ஆர்டர் பண்ணுவான். அதோட அவனுக்கு வந்துடும், வீட்டுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும்.
ஐயா மாமா, உங்களுக்கு தெரியாதா? இது நம்ம சிட்டியில தான் இருக்கோம்.
என்ன தெரியாது, சரியான சிட்டியில் இருக்கு.
தெரியாம இருக்காங்க, நம்மளும் சிட்டியில தான் இருக்கோம்.
இப்போ எனக்கு இருக்க பசிக்கு பத்து நிமிஷத்தில் சாப்பாடு வேணும், அந்த அளவுக்கு எனக்கு பசிக்குது.
நம்ம சிட்டி பத்து நிமிஷத்துல இல்லை, ரெண்டே நிமிஷத்துல உங்களுக்கு சாப்பாடு வரும்.
ஆ,
ஏன்னா ஆல்ரெடி நீங்க வர்றது நம்ம முடிச்சு சாப்பாடு வேணும், சாப்பாடு வேணும்.
பசிக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் சாப்பாடு வேணும். அஞ்சு நிமிஷம் சமைச்சிருவியா?
சிட்டியை விட மோ வேகமா ஸ்பீடா நம்ம கிராமத்துல இருந்து பக்காவா சாப்பாடுன்னு வர வைக்கவா?
கிழிச்சிருவேன்.
வர வைக்கவா? இப்ப பாருங்க,
என்ன ஐலோப்பு
ஐலோ ஐலோ மூளை முடுக்குகள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குமாமா. சாப்பாடுலேருந்து காய்கறி, பழம், ஒரு டீ காஃபி குடிக்கன்னா கூட நம்ம இதில் நம்ம வாங்கிக்கலாம். காலை டிஃபனு இது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து மெடிக்கலுக்கு தே நம்மளுக்கு தேவையான பொருட்கள், மருந்து மாத்திரை எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, ஆர்டர் பண்ணுறேன். என்னது பிரியாணியா?
பிரியாணி
நானும் டயட் இருக்கேன்னு சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணலாம்னு பார்த்துருக்கேன்.
போதுங்களா? பிரியாணி சொல்லியா அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வரணும்.
பிரியாணி வேற பெரியப்பா உங்களுக்கு? ஆ
உங்களுக்கு பர்கர் பீஸா.
பெரிய பெரிய பீஸா எனக்கு பர்கர்.
உனக்கு? இவன் என்னதான் இருந்தாலும் அந்த பீஸா பர்கர் விட மாட்டான், தின்னி பெத்த.
பீஸா இருக்கா? பீஸா ஒன்று சொல்லுங்க.
அலப்பிக்கிட்டே இரு. இது உண்மையிலேயே ஆர்டர் பண்ணா வருமா அஞ்சு நிமிஷத்துல?
உண்மையிலே இப்போ உட்கார்ந்த இடத்துல சக்கு சக்குன்னு ஆடும்.
பர்கர் ஒன்று பீஸா ஒன்று போடுங்க எனக்கு.
பொய் சொல்கிறான் மாமா, கிராமத்துல எப்படி வரும்
சக் சக், அவ்வளோதான். நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த பாருங்க பீஸா போட்டேன் பாரு,
பொய்யா
ரேட்லாம்?
முடிஞ்சிட்டு. நான் ரேட்டெல்லாம் பார்த்துட்டேன், நான் பே பண்ணிட்டேன்.
நான் போட்டுட்டேன். ஆனால் என்ன வந்தோன்னே காசு நீங்கள் கொடுத்துருங்க. ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது, இருந்தாலும் என்னட்ட அக்கௌண்ட்டே கிடையாது. அதனால நான் ஆன்லைன் பேமெண்ட்லாம் பண்ண முடியாது. சாப்பாடை வர வச்சுருக்கேன், நீங்கள் காசை கொடுத்து சாப்பாடை வாங்கி சாப்பிட்ருங்க.
எனக்கு அஞ்சு நிமிஷத்துல சாப்பாடு வந்துச்சுன்னா நான் காசு கொடுக்க தயார்.
வந்துடும்.
நெசமாத்தானா?
நெசமா ஐலோ பெனியன் போட்டு கரெக்டாக வருவாங்க. நீங்கள் யாரும் டவுட் ஆகலாம் தேவையில்லை. ஆள் வந்தோடனே உங்களுக்கு தெரியும் ஐலோலேருந்து ஆள் வர்றாங்கன்னு.
உண்மையிலே பக்காவா இருக்கையே, இந்த ஐடியா நல்லா இருக்கே.
எந்திங்க எந்திங்க
நம்மளும் அப்போ அப்போ நம்ம வாழ்றது கிராமம் இல்லை, சிட்டி தான்.
அண்ணா, இங்க வாங்க, சாப்பாடு வந்துருச்சு.
மித்ரா, கிராமத்துலயும் உன்னோட இது முடியல.
ஆ அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணுங்கம்மா. இது பார்த்தீங்கன்னா வாழலையோட மாமா உங்களுக்கு.
உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம கிராமங்கள்லையும் கிராமத்துல இருந்து ஒரு ஆப் உருவாக்கி அந்த ஆப் மூலியமா நம்ம வந்துக்கிட்டு இன்னைக்கு கிராமத்துல உள்ளவங்களும் எல்லாமே அனுபவிக்கணும். பெரிய பெரிய சிட்டில என்ன நடக்குதோ அது கிராமத்துலயும் நடக்குது இந்த ஐலோ ஆப் மூலியமா. அப்போ நம்மள கிராமத்துல இருந்தாலும் நம்ம பெரிய சிட்டில இருக்கின்ற ஒரு ஃபீலை கொடுக்குது. ஐலோ ஆப்புன்றது சும்மா சாதாரணம் கிடையாது.
இல்லை இல்லை,
மூளை முடுக்கு சந்து வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம ராமநாதபுரம் சுத்தி எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், எல்லா பொருளுமே மல்லிகை சாமான்லேருந்து மீன்லேருந்து கருவாடுலேருந்து சாப்பாட்டுல இருந்து டோட்டலாக அனைத்தும் ஒரு மனிதருக்கு தேவையான அனைத்தும் ஐலோ வந்துக்கிட்டு நீங்கள் ஃபோன் நீங்கள் ஆர்டர் பண்ண அஞ்சு நிமிஷத்துல வந்து சேரும். உண்மையிலே ஒரு தரமான ஒரு சம்பவம் இது. நன்றிப்பா. மெடிக்கல் எமர்ஜென்சி மெடிக்கல் நூற்றி எட்டை விட ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அவசரத்துக்கு ஒரு மாத்திரையாக இருக்கட்டும், ஒரு மருந்தாக இருக்கட்டும், எல்லாமே தரமான முறையில் வரும். டாடா தம்பி, போயிட்டாங்க பார்த்தியா? ஏ
சோறு சோறுன்னு அழுதிங்கல்ல, வாங்க. ஏ மருதாஸ்
அஞ்சு நிமிஷத்துல சாப்பாடு ரெடி.
சரி சரி, எனக்கு கூட பீஸா பர்கர் கொடுங்க. கொண்டா கொண்டா.
இந்தா நீ கேட்டது உனக்கு
அப்பாடா, எனக்குள்ள வந்து பீஸா பர்கர்.
பிரியாணி தான் நம்ம சூப்பராக வாங்கியாச்சு. இப்போ என்ன மாமா அவங்க பசி போயிருங்களா?
என்ன என்ன எனக்கா ஒன்று சொன்னதுக்கு பர்கர்.
மாமா பாருங்களேன், வாழலையோட உங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே. நம்ம கிராமத்துலேயும் வந்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கிராமத்தில் உள்ள ஒரு பையன் உண்மையிலேயே தரமான முறையில் இந்த ஒரு நம்ம கிராமத்துல இந்த தொழில்நுட்ப நுட்பத்தை கொண்டு வந்து இந்த ஆப்பை கண்டுபிடிச்சி இவ்வளோ அருமையாக எளிய மக்களுக்கு ஈஸியாக போய் சேர்ற மாதிரி நாங்களும் சிட்டி வாழ்க்கையை வாழன்றதுக்காண்டி ஒரு ஆத்திர அவசரம்னா எங்கள் ஊர்லேருந்து சாயல்குடி போகணும், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு. ஆட்டோக்கு வெயிட் பண்ணணும், எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணணும். அப்போது இது இந்த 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 பீஸாலாம் கனவுல கூட நினைக்க
பீஸா சுட சுட
தம்பி தம்பி
முடியாது.
சுட சுட இருக்கு மாமா.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை இந்த ஒரு ஆப்பு மூலியமாக நம்ம வந்துக்கிட்டு இது பண்ணிக்கிறோம். இது வந்துக்கிட்டு வெளி வெளி ஆப்பு இன்னொரு ஆப்பு அப்படிலாம் நம்ம இது விளம்பரத்துக்காண்டி பண்ணலை. உண்மையிலேயே சொல்கிறோம், என்னோட தம்பி மாதிரி அவன் ஒரு சொந்த தம்பி தம்பிக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏரியாவிலையும் இந்த மாதிரி சிட்டி வாழ்க்கையை கொண்டு வந்த ஐலோவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம், உண்மையாக எனக்கும் ஃபஸ்ட் டைம் இங்கே இருக்கும்போது, மூக்கியூரில் இருக்கும்போது முத முறை இந்த மாதிரி கொண்டு வரும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் கண்டிப்பாக நான் ஜஸ்டின் எல்லாருமே ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். எல்லாரும் நினச்சிருக்கோம் ஹோட்டலில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு. ஹோட்டலில் சாப்பாடு மட்டும் இல்லை, நாங்கள் காய்கறியிலேருந்து பலசரக்கு ஜாமான்லேருந்து ஃபோன் பண்ணி ஒரு தலைவலி தைலம் கேட்டால் கூட நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சர்வீஸ் சூப்பராக இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். ஐலோவுக்கு இருக்குதுன்னா உடனே ஆர்டர் பண்ணுங்கள். ஐலோவில் அஞ்சு நிமிஷத்தில் பசி தீர்ந்துடும். அது நம்ம ஐலோவில் மட்டும்தான். இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஒரு பொட்டம்மா
ஏன்னா இப்போ நம்மளுக்கு முடியலைன்னு வைங்களேன், சமைச்சு சாப்பிட முடியாது. சில நிறைய பேர் அந்த சூழ்நிலையில இருப்பாங்க.
நிறைய தடவை பட்னியாக கிடந்திருக்கோம்.
அவங்களுக்கு ஆமாம், இப்போ ஒருத்தவங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி ஏதாவது ஒரு வருது, அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் யாரும் இல்லைன்னா சாப்பிடணும் பசிக்கும்ல. அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றலாம்.
இப்போ சைக்கிளில் வந்தவனுக்கு சான்ஸை போடுறான்.
கட் பண்ணாமல் இருக்கு.
கட் பண்ணி தான் இருக்கு.
இது வரைக்கும் பீஸா சாப்பிட்டதே இல்லை, முத முறையா. என்ன என்ற ஏன் பிக்கிற?
எந்த பக்கமாவது வருமானு பார்க்குறேன்.
ம் போ.